இந்த பச்ச பச்சமலை பகுதிக்கு முதல் முறையாக வருகை தந்து உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் சுதந்திரம் அடைந்த பிறகு கடந்த எண்பது ஆண்டுகளில் இந்த பச்சமலை பகுதிக்கு வந்த ஒரே தலைவர் என்றால் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் அது உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த பச்சை பகுதிக்கு வந்து உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் கேட்டு உங்களோடு உரையாடினார் இன்றைக்கும் நம்முடைய முதலமைச்சர்கள் உங்களை மறக்கல அதனால்தான் இன்றைக்கு பச்சைமலைக்கு என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார் திருச்சி மாவட்டத்திற்கு அரசு பயணமாக பல நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்னவுடன் அங்கே மட்டுமல்ல நீ பச்சைமலைக்கு செல்ல வேண்டும் பச்சைமலை மக்களுடைய கோரிக்கைகள் என்ன அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அரசு திட்டங்கள் எல்லாம் சரியாக போய் சேருதா இதையெல்லாம் சென்று நீ ஆய்வு செஞ்சு வர வேண்டும் என்று கட்டளையிட்டு அதன் காரணமாக இன்றைக்கு நான் பச்சை மலைக்கு வந்து எல்லாம் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன் உங்களுடைய முகங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது உங்கள்கிட்ட இருக்கின்ற இந்த உற்சாகமும் மகிழ்ச்சியும் எங்ககிட்டையும் அது தொற்றுக்கின்றது இன்றைக்கு இந்த பச்சைமலை பகுதியிலே பல்வேறு நலத்திட்டங்களை நாங்கள் தொடங்கி வைத்திருக்கின்றோம் குறிப்பாக விவசாயிகளுக்கு நூறு மாடுகள் வழங்கியிருக்கின்றோம் அதே போல் ஏழாயிரம் மரக்கன்றுகளை இங்கே நடப்போகின்றோம் குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் கோரிக்கையின் அடிப்படையில் இரண்டு அரசு பேருந்துகளுடைய சேவையை துவங்கி வைக்க இருக்கின்றோம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கோட்டையிலே தீட்டப்படும் திட்டங்கள் கடைக்கோடி மக்கள் வரை சென்றடையும் எங்களுக்கெல்லாம் அடிக்கடி அறிவுறுத்துவார் கட்டளையிடுவார் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதியும் முன்னேறணும்னு ஒவ்வொரு குடும்பமும் ஏன் ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த அரசனுடைய திட்டங்களால் பயனடையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே சிந்தித்து செயல்படக்கூடியவர் உங்களுக்கு தெரியும் இந்த அரசு அமைந்தவுடன் நம்முடைய மாணவ முதலமைச்சர் அவர்கள்ட்ட இந்த கையெழுத்து மிக முக்கியமான கையெழுத்து எதுன்னா அது மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம்தான் இன்றைக்கு இங்கு தொடங்கப்பட்டுள்ள பேருந்துகளுடைய சேவையை பச்சைமலை வாழ் மகளிர் கட்டணம் ஏதுமின்றி பயன்படுத்திக் கொள்ளலாம் இது ஏதோ சலுகை கிடையாது இது உங்களுக்கான உரிமை தான் காலை சிற்றுண்டி திட்டமும் மிக மிக முக்கியமான ஒரு திட்டம் அதேபோல் புதுமை திட்டம் மூலம் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான மாணவிகள் வருடந்தோறும் பயன்பெற்று வருகின்றார்கள் இந்த திட்டத்தை தமிழ் புதல்வர் என்ற பெயரில் மாணவர்களும் பயன்பெறுகின்ற வகையில் வருகின்ற ஒன்பதாம் தேதி இந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைக்க இருக்கின்றாங்க இது எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்னும் மகத்தான திட்டத்தை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் இங்கே வந்திருக்கின்ற உங்களுக்கு பலருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து விடுகிறது இங்கே இல்ல வந்திருக்கக்கூடிய பல மகளிர் அந்த கோரிக்கைகள் வச்சிருக்கிறீங்க கண்டிப்பாக அது ப பரிசீலனை செய்து தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் இதுவரை ஒரு கோடியே பதினாயிரம் மகள் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நம்முடைய கலைஞர் மகளிர் திட்டம் மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது கண்டிப்பாக அவங்களுடைய விண்ணப்பங்கள்லாம் பரிசீலனை செய்யப்பட்டு கண்டிப்பாக வெகு விரைவில் உங்களுக்கும் அந்த பயண மகளிர் உரிமை திட்டம் வரும் என்ற அந்த வாக்குறுதியை நான் இங்கே கொடு கொடுக்கின்றேன் அது மட்டுமல்ல மக்களை தேடி மருத்துவம் இல்லம் தேடி கல்வி போன்ற திட்டங்கள் எல்லாம் வசிக்கின்ற உங்களுடைய உங்கள் அத்தனை பேருக்கும் மனசில் வச்சு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க மலைவாழ் மக்கள் பழங்குடியின மக்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்றத்தை அடைய நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது நம்முடைய முதலமைச்சர்கள் தொடர்ந்து உழைத்து வருகின்றார்கள் இந்த பச்சமலை இழுப்பூரை சேர்ந்த சகோதரி ரோகினி ஜேஇ நுழைவுத் தேர்வு வெற்றி பெற்று திருச்சி என்ஐடி கல்லூரியில் பொறியியல் சேர இருக்காங்க அவங்களுக்கு நாம் அனைவரும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் இப்படி அடித்தட்டு ஏழை எளிய மக்களுடைய வெற்றிக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கிறது கல்வி சுகாதாரம் விவசாயம்னு எந்த துறை எடுத்தாலும் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டுகிற ஆக மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு என்றைக்கும் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக உழைக்கும் இன்றைக்கு இங்கே பேசின பலர் நம்முடைய அரசின் திட்டங்களை பற்றி மகிழ்ச்சியோடு எடுத்து சொன்னீங்க உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் எப்படி மற்ற பகுதிகளுக்கெல்லாம் அடிப்படை வசதிகளும் போய் சேருதோ அதே மாதிரி இந்த மலைப்பகுதிக்கும் எல்லா வசதிகளும் கண்டிப்பாக வந்து சேரும் இங்கே சில கோரிக்கைகளையும் நீங்க வச்சிருக்கிறீங்க முக்கியமாக நெடுஞ்சாலைத்துறைக்கு மாற்றுவதற்கு ஃபாரஸ்ட் லேண்ட் நெடுஞ்சாலைத்துறைக்கு மாற்றுவதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் அதுபோல் உழவர் சந்தை கேட்டிருக்கிறீங்க கண்டிப்பாக ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் தற்காப்பு கலைகள் உங்களுடைய வீட்டு பெண்களுக்கு வேண்டும்னு சொல்லித்தர வேண்டும்னு கேட்டிருக்கீங்க உடனடியாக அதற்கான ஏற்பாடுகள் செய்து அந்த வசதி செய்து தரப்படும் வாகனங்கள் செல்வதற்கு நேரத்தை நீட்டிப்பதற்கு உடனடியாக ஏற்பாடு செய்யப்படும் அவர் தனி ஒன்றியம் வேணும்னு கேட்டிருக்கீங்க கருத்துரு அமை அனு அனுப்பப்பட்டுள்ளது அதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் வன்னாடு ஊராட்சி தோனூர் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி ஆனந்த் அவர்கள் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் கூடுதல் உதவிகளை செய்யணும்னு கேட்டிருக்கிறார் இந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அவை அனைத்தையும் வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் மூலமாக செய்ய நான் இந்த நேரத்தில் என்னுடைய உறுதியை நான் அளிக்கின்றேன் அதே மாதிரி புத்தூரை சேர்ந்த சகோதரி பவலம் அவர்கள் அங்கன்வாடி கட்டிடம் வேண்டும்னு கேட்டிருக்கிறாங்க கண்டிப்பாக புதிய அங்கன்வாடி கட்டிடம் கட்ட ரூபாய் பதினாலு லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பதையும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திரு அண்ணன் தர்மன் ராஜேந்திரன் முக்கியமான ஒரு கோரிக்கையை வைச்சார் அதாவது பச்சைமலை தனி ஊராட்சி ஒன்றியமாக அறிவிக்கணும்னு தென்புற நாடு வன்னாடு கோம்பை ஊராட்சிகளுடைய பரப்பு சுற்றளவு தூரம் மற்றும் மக்கள் தொகை அடிப்படையில் அவற்றை ஒன்பது ஊராட்சிகளாக பிரித்து புதிய ஊராட்சி ஒன்றியமாக உருவாக்க அரசுக்கு டீட்டெயில் ரிப்போர்ட் அனுப்பப்பட்டுள்ளது விரைவில் அந்த கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் மகளிருக்கு இலவச பஸ் வசதி வேணும்னு புத்தூரை சேர்ந்த சகோதரி ராணி அவர்கள் கேட்டிருக்கிறாங்க இங்கு இயக்கப்படுகின்ற இந்த டவுன் பஸ் இதனால் விடியல் பயணம் திட்டத்தின் கீழ் அந்த பேருந்தில் அனைத்து மகளிரும் கட்டணம் இல்லாமலே பயணிக்கலாம் அப்படிங்கிறதே நான் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் பஸ் விட்டா மட்டும் போதுமா ரோடு வசதியும் மேம்படுத்தணும்னு கேட்டிருக்கிறீங்க அதற்கும் நம்முடைய அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றது நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் அறுபத்தி ஆறு லட்சம் செலவில் சாலை பணிகளை மேற்கொள்ள டீடெயில் ரிப்போர்ட் அனுப்பி இருக்காங்க விரைவில் புதிய சாலைகள் அமைக்கப்படும் அது மட்டுமல்லாமல் இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு வெங்காய கொட்டகை அமைக்க தலா எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் விரைவில் வழங்கப்படும் குடிநீர் உட்பட பல்வேறு உட்கட்டமைப்பு பணிகளுக்காக ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது கூட்டு பட்டாக்களை பிரித்து தனி பட்டாக்களாக வழங்க சிறப்பு முகாம்கள் விரைவில் நடத்தப்படும் வனத்துறை சோதனை சாவடிகள் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மட்டுமே திறந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க கோரிக்கை வச்சிருக்கிறீங்க அவற்றை காலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை திறக்க முழு நடவடிக்கை எடுக்கப்படும் செல்போன் கோபுரம் தேசியமயமாக்கப்பட்ட மயமாக்கப்பட்ட கிளை உழவர் சந்தை வனத்துறை வசம் உள்ள சாலைகள் நெடுஞ்சாலைத்துறைக்கு மாற்றம் செய்கிறது விளையாட்டு தொடர் விளையாட்டுத் தேடல் அமைப்பது இப்படி பல்வேறு கோரிக்கைகளை சொல்லியிருக்கீங்க இந்த கோரிக்கைகள் அனைத்தும் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு கண்டிப்பாக நிறைவேற்றி தரப்படும் என்ற உறுதிமொழியை நான் இங்கே கூறிக்கொள்கின்றேன் நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை இது எல்லோருக்குமான மக்களுக்கான அரசு உங்களுடைய கோரிக்கைகளை இன்னும் பல கோரிக்கைகள் இருக்கும் இன்னும் கோரிக்கைகளை தேவைகளை அரசிடம் தெரியப்படுத்துங்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்பார் உங்களோடு கலந்துரையாடுதல மிக்க மகிழ்ச்சி உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்